அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சமண சமயத்திலிருந்து முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சமண சமயத்தை உருவாக்கியவர் யார்? வர்த்தமான மகாவீரர். சமண சமயத்தை உருவாக்கியவர் யாருன்னா வர்த்தமான மகாவீரர். அடுத்தது, தீர்த்தங்கரர் என்பதன் பொருள் யாதுன்னா கோட்டை கட்டுபவர் என்று பொருள். தீர்த்தங்கரர் என்பதன் பொருள் வந்து கோட்டை கட்டுபவர். அடுத்தது, சமண சமய தீர்த்தங்கரர் எத்தனை பேர்னா 24 பேர். சமண சமய தீர்த்தங்கர் எத்தனை பேர்னா 24 பேர். சமண சமயத்தின் 23வது தீர்த்தங்கர் யாருன்னா பார்சவநாதர். சமண சமயத்தின் 23வது தீர்த்தங்கர் யாருன்னா பார்சவநாதர். அடுத்தது, சமண சமயத்தோட முதல் தீர்த்தங்கர் யாருன்னா ஆதிநாதர் அல்லது ரிஷபதேவர். சமண சமயத்தோட முதல் தீர்த்தங்கர் யாருன்னா ஆதிநாதர் அல்லது ரிஷபதேவர். அடுத்தது, மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்கர்னா 24வது தீர்த்தங்கர். அடுத்தது, மகாவீரோட காலம் கேட்டாங்கன்னா கிமு 554லேருந்து 462 வரைக்கும். அடுத்தது, மகாவீரர் பிறந்த ஊர் எதுனா பீகார் மாநிலம் வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம். பீகார் மாநிலத்தில் உள்ள வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம். அடுத்தது, மகாவீரர் இறந்த ஊர் எதுனா பாவபூரி. 72வது வயதில் இறந்திருப்பார். பிறந்த ஊர் வந்து பீகார் மாநிலம் குந்த கிராமத்தில் பிறந்தார். இறந்த ஊர் வந்து பாவபூரியில். அடுத்தது, மகாவீரோட பெற்றோர் பேர் என்னன்னா சித்தார்த்தர் திரிசிலை. அடுத்தது, மகாவீரோட மனைவி பேர் என்னன்னா யசோதா. மகாவீரோட மனைவி பேர் வந்து யசோதா. அடுத்தது, மகாவீரோட மகள் பேர் என்ன கேட்டாங்கன்னா அனோஜா பிரியதர்சனா. மகாவீரரின் மகள் பேர் வந்து அனோஜா பிரியதர்சனா. அடுத்தது, மகாவீரர் எந்த வயதில் ஞானம் பெற்றார்? தனது 42வது வயதில் ஞானம் பெற்றார். இதில் என்ன முக்கியம்னா 30வது வயதில் வந்து துறவு மேற்கொண்டு 12.5 வருஷம் வந்து தியானம் மேற்கொள்வார். அடுத்தது, ஜீனர் என்று குறிப்பிடுவது யாருன்னா மகாவீரர். ஜீனரோட பொருள் வந்து வெற்றியாளர். ஜீனர் என்று குறிப்பிடப்படுவர் யாருன்னா மகாவீரர். ஜீனர் என்பதன் பொருள் வந்து வெற்றியாளர். மகாவீரரின் போதித்த கொள்கை என்னன்னா கொல்லாமை கொள்கை. மகாவீரர் போதித்த கொள்கை வந்து கொல்லாமை கொள்கை. அடுத்தது, சமண சமயம் வலியுறுத்திய கொள்கை வந்து அகிம்சை என்ற உயிர் இரக்க கொள்கை. சமண சமயம் வலியுறுத்திய கொள்கை வந்து அகிம்சை என்ற உயிர் இரக்க கொள்கை. அடுத்தது, மகாவீரர் போதித்த மும்மணிகள் யாவைனா நல்லறிவு, தன்னம்பிக்கை, நன்னடத்தை. அடுத்தது, மகாவீரர் கூறிய ஒழுக்கங்கள் எத்தனை கேட்டாங்கன்னா 5. மகாவீரர் கூறிய ஒழுக்கங்கள் வந்து 5.
தமிழில் சமண காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, சூடாமணி, நேமிநாதம், நன்னூல், யாப்பிரங்கலக்காரி, இலக்கண விளக்கம், அகப்பொருள் விளக்கம், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி. இதெல்லாம் வந்து சமண காப்பியங்கள். அடுத்தது கோமதீஸ்வரம் சிற்பம் எங்கு உள்ளதுன்னா கர்நாடகா உள்ள சரவண பெலகொலா. அடுத்தது சமண சமயத்தை பின்பற்றிய அரசர்கள் யாருன்னா சந்திரகுப்த மௌரியர், கூன் பாண்டியன், முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன், கலிங்கத்து காரவேலன். இவங்கெல்லாம் வந்து சமண சமயத்தை பின்பற்றிருக்காங்க. அடுத்தது சமணர்களின் புனித நூல் எவ்வாறு அழைக்கப்படும்னா அங்கங்கள், பூர்வங்கள். அடுத்தது பர்சவநாதரின் எளிய கொள்கைகளை பின்பற்றி வெள்ளையாடை அணிந்தவர்கள் எவ்வாறு அழைக்கின்றாங்கன்னா ஸ்வேதம்பர்கள். அடுத்தது ஸ்வேதம்பர்களோட தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஸ்தலபாகு. ஸ்வேதம்பர்களோட தலைவர் யாருன்னா ஸ்தலபாகு. மகாவீரரின் கடுமையான கோட்பாடுகளை பின்பற்றி ஆடைகளை துறந்தவர்கள் எவ்வாறு அழைக்கிறோம்னா திகம்பரர்கள். அடுத்தது திகம்பரர்களோட தலைவர் யாருன்னா பத்ரபாகு. இதே ஸ்வேதம்பர்களோட தலைவர் வந்து ஸ்தலபாகு, திகம்பரர்களோட தலைவர் வந்து பத்ரபாகு. அடுத்தது பௌத்த மதம். கிமு 6ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் புத்த சமயம் தோன்றியது. புத்த சமயத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா புத்தர். புத்தரின் இயற்பெயர் என்ன? சித்தார்த்தர். புத்தரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தர். அடுத்தது சித்தார்த்தர் கபிலவஸ்து நாட்டில் உள்ள லும்பினியில் பிறந்தார். அடுத்தது சித்தார்த்தோட பெற்றோர் யாருன்னா சுத்தோதனர், மகாமாயி அல்லது மாயாதேவி. அடுத்தது சித்தார்த்தரின் மனைவி யாருன்னா யசோதரை. அடுத்தது சித்தார்த்தரின் மகன் யாருன்னா ராகுலன். சித்தார்த்தோட மகன் வந்து ராகுலன். அடுத்தது சித்தார்த்தரின் வளர்ப்பு தாய் யாருன்னு கேட்டாங்கன்னா கௌதமி. சித்தார்த்தோட வளர்ப்பு தாய் யாருன்னா கௌதமி. அடுத்தது புத்தர் துறவு பூண்ட வயது வந்து 29. புத்தர் துறவு பூண்ட வயது வந்து 29. மகாவீரர் எப்பனா தனது 30 வயதுல துறவு பூண்டுவார். 12.5 வருஷம் வந்து கடுமையான தவத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்? கைவேலியா அப்படின்ற ஒரு நிலையை அடைவார். அடுத்தது புத்தர் என்ற பெயருக்கு என்ன பொருள்னா ஞானம் பெற்றவர். அடுத்தது கயாவில் ஒரு அரச மரத்தின் அதாவது போதி மரத்தின் அடியில் புத்தர் ஞானம் பெற்றார். சாக்கிய நாட்டில் பிறந்ததால் சாக்கிய முனி என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். சாக்கிய முனி யாருன்னா புத்தர். அடுத்தது புத்தர் தன் முதல் போதனையை வழங்கிய இடம் எங்கன்னா சாரநாத்தில் உள்ள மான்கள் பூங்கா. அது எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேசம். அடுத்தது புத்தர் துன்பங்கள் பற்றிய கூறிய உண்மைகள் வந்து 4. அடுத்தது புத்தர் கூறிய நன்னெறி அல்லது நல்வழி பாதைகள் எதுனா 8. அடுத்தது புத்தரின் வளர்ப்பு தாயான கௌதமியின் பெயரை சேர்த்து கௌதம புத்தர் என்றனர். புத்தரோட வளர்ப்பு தாய் யாருன்னா கௌதமி. அவரோட பெயர் சேர்த்து கௌதம புத்தர் என்று அழைக்கிறாங்க. அடுத்தது புத்தரின் போதனைகள் அடங்கிய நூல் எது? திரிபீடகங்கள். புத்தரின் போதனை அடங்கிய நூல் வந்து திரிபீடகங்கள்.
அடுத்தது திரிபீடகம் என்ற நூல் முதன் முதலில் வட்டகாமினி அபயன் காலத்தில் எழுதப்பட்டது என இலங்கை நூலான மகாவம்சம் கூறுகிறது. அடுத்தது சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம், வினய பீடகம் ஆகிய மூன்றும் திரிபீடகங்களே. அடுத்தது புத்த சமய கருத்துக்கள் பாலி மொழியில் அமைந்தன. புத்த சமய கருத்துக்கள் வந்து பாலி மொழியில் அமைந்தவை. அடுத்தது அசோகர், கனிஷ்கர் போன்ற அரசர்களால் புத்த சமயம் வெளிநாடுகளில் பரவியது. அடுத்தது புத்த சமயத்தை பின்பற்றிய அரசர்கள் யார் யாருன்னா அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர். அடுத்தது கனிஷ்கர் காலத்தில் புத்த சமயம் ஹீனயானம், மகாயானம் என ரெண்டா பிரிஞ்சுது. அடுத்தது ஹீனயான பிரிவினர் புத்தரை வந்து ஒரு முனிவராக கருதினர். ஹீனயான பிரிவினர் வந்து புத்தரை வந்து ஒரு முனிவராக கருதினர். ஆனால் மகாயான பிரிவினர் வந்து புத்தரை வந்து ஒரு கடவுளாக வழிபட்டனர். மகாயான பிரிவினர் வந்து புத்தர் வந்து ஒரு கடவுளாக வழிபட்டனர். அடுத்தது புத்தர் மறைந்த இடம் எதுனா குஷி நகரம். தனது 80வது வயதில் செத்திருப்பாரு. மகாவீரர் வந்து 72வது வயதில் பாவுபூரி அப்படிங்கிறத செத்திருப்பாரு. அடுத்தது புத்தரின் பிறப்பை குறிப்பது தாமரை. புத்தரின் பிறப்பை குறிப்பது தாமரை. புத்தரோட துறவை குறிப்பது எதுனா குதிரை. புத்தரோட துறவை குறிப்பது குதிரை. அடுத்தது புத்தர் ஞானம் பெற்றதை குறிப்பது போதி மரம். புத்தர் ஞானம் பெற்றதை குறிப்பது போதி மரம். அடுத்தது புத்தரின் முதல் போதனை குறிப்பது எதுனா தர்ம சக்கரம். புத்தரோட முதல் போதனை குறிப்பது தர்ம சக்கரம். அடுத்தது புத்த துறவிகளின் அமைப்பு வந்து சங்கம் எனப்படும். புத்த துறவிகள் மடங்கள் விகாரங்கள் எனப்படும். புத்த துறவிகள் மடங்கள் வந்து விகாரங்கள் என்று அழைக்கப்பட்டன. புத்த சமய வரலாற்றை கூறும் நூல்கள் எதுனா ஜாதக கதைகள். அடுத்தது புத்த சமய சிற்பங்கள் எங்கெங்க இருக்குன்னா அஜந்தா குகை ஓவியங்கள், எல்லோரா சிற்பங்கள், காந்தார கலை. அடுத்தது எல்லோரா சிற்பங்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அவுரங்காபாத் என்ற இடத்தில் உள்ளது. எல்லோரா சிற்பங்கள் எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அவுரங்காபாத் என்ற இடத்தில் உள்ளது. அடுத்தது தமிழில் உள்ள புத்த சமய நூல்கள் எதுனா ரெண்டே ரெண்டு தான், மணிமேகலை மற்றும் குண்டலகேசி. தமிழில் உள்ள புத்த சமய நூல்கள் வந்து மணிமேகலை மற்றும் குண்டலகேசி. அடுத்தது புத்த சமய மாநாடுகள். இதுக்கு ஷார்ட்கட் இருக்கு. இடத்துக்கு என்ன ஷார்ட்கட்னா ராஜாவை பாட காசு அப்படின்னு நான் வச்சுங்க. அடுத்தது நடத்திய மன்னர்கள் வந்து அதே காடு அதே கனி அப்படின்னு நான் வச்சுங்க. இப்போ முதல் மாநாடு யாருன்னா ராஜகிருகம். அப்போ ராஜா, இதில் ராஜகிருகம் வந்துட்டு அது நடத்தியது யாருன்னா அஜாசத்ரு. இதில் அதே அப்படின்னு வந்துட்டு அப்போ அதேனா அஜாசத்ரு அப்படின்னு வச்சுங்க. இப்போ முதல் மாநாடு நடத்துனது யாருன்னா ராஜகிருகத்தில் யார் நடத்துனா அஜாசத்ரு. அடுத்தது ரெண்டாவது மாநாடுனா எதுனா வைன்னு பார்த்தோமா, வைனா என்னது வைசாலி. ரெண்டாவது மாநாடு வைசாலிங்கிற இடத்துல நடந்துச்சு. அது நடத்தின யாருன்னா காலசோகர். இங்கே காடுன்னு பார்த்தோமா, அதில் காடு காலசோகர் அப்படின்னு வச்சுங்க. இப்போ என்னது இரண்டாவது மாநாடு வந்து எங்கே நடந்துச்சு? வைசாலி. நடத்தியவர் காலசோகர்.
அடுத்தது மூன்றாவது மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா பாடலிபுத்திரம். இங்கே என்ன பார்த்தோம் நம்ம? பாட, அப்போ பாடலிபுத்திரம். அதை நடத்தியவர் யாருன்னா அசோகர். இங்கே என்ன பார்த்தோம்? அதே அப்படின்னு பார்த்தோமா? அப்போ அசோகர் நடத்தினாரு. மூன்றாவது புத்த மாநாட்டு எங்கே? அசோகர் நடத்தினாரு. இப்போ பார்த்துடலாம். மூன்றாவது மாநாடு பாடலிபுத்திரம், அது நடத்தியவர் அசோகர். அடுத்தது நான்காவது மாநாடு காஷ்மீர். நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? காசு அப்படின்னு பார்த்தோமா? அதனால காஷ்மீர். அது நடத்தியவர் யாருன்னா கனிஷ்கர். இங்கே கனின்னு பார்த்தோமா? அப்போ நான்காவது மாநாடு நடத்தியவர் யாரு? கனிஷ்கர். இப்போ பார்த்துடலாம். நான்காவது மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா காஷ்மீரில். அது நடத்தியவர் யாரு? கனிஷ்கர். இப்போ ஷார்ட்கட் பார்த்துக்க நல்லா. இடத்துக்கு வந்து ராஜாவை பாட காசு. அப்போ ராஜா அப்படின்னா முதல் மாநாடு ராஜகிருகம், வைனா இரண்டாவது மாநாடு வைசாலி, பாட அப்படின்னா பாடலிபுத்திரம் மூன்றாவது மாநாடு, காசு அப்படின்னா நான்காவது மாநாடு காஷ்மீர். அடுத்தது என்னன்னா நடத்திய மன்னர்கள் சொன்னோம், அதே காடு அதே கனி. இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து யார் நடத்தினா அஜாசத்ரு. அதேனா அஜாசத்ரு. காடு அப்படின்னா காலசோகர். இரண்டாவது புத்த மாநாடு நடத்துறது யாரு? காலசோகர். அடுத்தது அதே அப்படின்னா அசோகர். மூன்றாவது புத்த மாநாடு நடத்துறது யாரு? அசோகர். அடுத்தது நான்காவது புத்த மாநாடு நடத்துறது யாரு? கனிஷ்கர். அதான் கனி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சமண சமயத்தின் முக்கிய வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.